கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் கொஞ்ச நேரம் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். அவருடைய வார்த்தையை அனுப்பி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், சுகமாக்குகிற தெய்வம். நாம் கண்களை மூடி ஜெபித்து கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவர் வார்த்தைகளை தியானிக்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இந்த நல்ல அருமையான காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். கர்த்தர் எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று நேர தியானத்திற்காக யாக்கோபு 3வது அதிகாரம் 2வது வசனத்தை தியானிக்க போகிறோம். நாம் அநேக விஷயங்களிலே தவறி விடுகிறோம். நாம் அப்படி தவறக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். ஆண்டவர் சொல்கிற சில காரியத்தில் நம்ம செய்ய தவறி விடுகிறோம். அநேக விஷயங்களிலே நாம் தவறி விடுகிறோம். அப்படி நாம் தவறி விடக்கூடாது. எதிலெல்லாம் நாம் தவறக்கூடாது என்று ஒரு 7 காரியங்களை வேதத்திலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவதாக லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனம், சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். ஜெப வாழ்விலே நம்ம தவறிவிடக்கூடாது. இன்னைக்கு அநேகர் ஜெபத்திலே தவறி விடுகிறார்கள். அதிகமாக ஜெபித்த இன்னைக்கு ஜெப வீரர்கள் எல்லாம் சோர்ந்து போய் ஜெபிக்காமல் இருந்து விடுகிறார்கள். நாம் ஜெபிக்க தவறக்கூடாது, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெப நேரத்தை நம்ம போட்டு ஜெபிக்கணும். ஜெப நேரத்தை நம்ம தவற விடாதபடி அந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்கணும். தானியேல் 3 வேளையும் ஜெபம் செய்தான். ஆண்டவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுடைய காரியமெல்லாம் ஜெயமாகவே முடிந்தது. உங்க வாழ்க்கையிலையும் பல தோல்விகளை நீங்க சந்தித்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. அப்போஸ்தலர் 3வது அதிகாரம் 1லிருந்து நம்ம வாசிக்கும் பொழுது, சோத்திரம், பேதுரும் யோவானும் ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் தேவனுடைய ஆலயத்துக்கு போனார்கள். அங்கு போன போது சப்பானி, பிறவியிலே சப்பானியா இருந்தவன் நடந்தான். அவங்க ஜெப நேரத்துக்கு அங்க போய் அவனுக்கு ஜெபித்த போது அற்புதம் நடந்தது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஜெப நேரத்தை போட்டு ஜெப நேரத்தை தவற விடக்கூடாது. பிசாசு இன்னைக்கு நம்ம ஜெப நேரத்தை திருடி விடுவான் அவன். ஆகினால் நம்ம ஜெப நேரத்தை போட்டு நம்ம ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் லேவியராகமம் 19:1-2 வாசிக்கிறோம். நான் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யோசேப்புடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவன் பரிசுத்தமாக இருந்தான். நம்ம பரிசுத்தத்தை தவறிவிடக்கூடாது. யூத ஜனங்கள் தேவன் சிநேகிக்கிற பரிசுத்த வாழ்க்கையை கெடுத்து போட்டார்கள். யூதா என்று சொன்னால் துதிக்கிற மக்கள். இன்றைக்கு அநேக துதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ்வதை தவறி விடுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் மிக மிக முக்கியம். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர். நீங்கள் பரிசுத்தமாய் வாழும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு தேவன் அற்புதம் செய்வார். பரிசுத்தமாய் வாழ நம்ம தவறிவிடக்கூடாது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக மூன்றாவது காரியம், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் அன்புள்ளவர்களாக இருங்கள். அன்பிலே நம்ம தவறிவிடக்கூடாது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். நாமும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்பிலே நம்ம தவறவிடாமல் நாம் அன்பாக இருக்கும்போது தேவன் நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் சொன்னார், நான் அன்பாயிருக்கிறேன், நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்புள்ளவர்களாக இருங்கள். தேவன் அன்பாக இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்புள்ளவராகவே இருக்கிறார். ஆகினால நம்ம அன்பிலே தவறி விடாமல் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். யோவான்ல வாசிக்கிறோம், தேவன் 1 யோவான் 4வது அதிகாரம் 8வது வசனம், தேவ அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆகினால் நம்முடைய வாழ்க்கையில் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்பிலே தவறி விடாதபடி நாம் அன்புள்ளவர்களாக வாழும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஜெபம் பண்ணுவதை தவறிவிடக்கூடாது. இரண்டாவது, பரிசுத்தமாய் வாழ தவறிவிடக்கூடாது. மூன்றாவது, அன்பு செலுத்துவதிலே தவறிவிடாமல் நாம இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். லூக்கா 6:38 வாசிக்கிறோம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அநேக விஷய நேரத்தில் நம்ம தசம பாகம் காணிக்கை கொடுக்க தவறி விடுகிறோம். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையின் தசம பாகத்தை கொடுக்காதபடி நம்ம வைத்துக் கொள்கிறோம், தவறி விடுகிறோம். ஆகையினால நமக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோம். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆகையினால நம்ம கொடுப்பதிலே தவறாதபடி தசம பாகம் காணிக்கைகளை கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று கொடுத்து நம்ம ஊழியத்தை தாங்கும் போது தேவன் நம்மை வானத்தில் பல கனிகளை திறந்து ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் நீங்க இந்த வருடத்தில் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்களுக்கு வருகிற எல்லாவற்றிலும் 10ல் 1 கர்த்தருக்கு கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். தசம பாகம் காணிக்கை கொடுக்கும்போது தேவன் உங்களுக்கு வானத்தின் பல கனிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகையினால் உங்க வாழ்க்கையில கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அநேக விஷயத்தில் நம்ம தவறி விடுகிறோம். அப்படி தவறாதபடி நாம என்ன செய்யணும் இருக்கணும். எதிலெல்லாம் தவறக்கூடாது என்று முதலாவது ஜெப வாழ்விலே தவறிவிடக்கூடாது. இரண்டாவது பரிசுத்தமாய் வாழ தவறக்கூடாது. தானியேல் 3 வேளையும் ஜெபித்தது போல ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது பரிசுத்தமாய் யோசேப்பு பரிசுத்தமாய் வாழ்ந்தபடியினால் அவன் எகிப்து தேசம் முழு அதை பரிசுத்த வாழ்விலே தவறிவிடக்கூடாது. மூன்றாவதாக அன்பு செலுத்துவதிலே தவறிவிடக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய அன்பு தணிந்து போய்விட்டது. ஆண்டவர் அன்பா இருக்கிறது போல நம்மளும் அன்புள்ளவராக இருக்க வேண்டும். நான்காவதாக நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பதிலே நம்ம என்ன செய்யக்கூடாது? தவறிவிடக்கூடாது. அஞ்சாவது சுவிசேஷம் சொல்ல கர்த்தருடைய ரோமர்ல வாசிக்கிறோம். சோத்திர கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். சோத்திரம் ஆவியில் அனலாக இருங்கள். நாம் கர்த்தருடைய ஊழியங்களை செய்வதற்கு தவறிவிடக்கூடாது. ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ரோமர், ஸ்தோத்திரம், அசதியாயிராமல், ரோமர் 12:11, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாக இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். 12:11ல ஊழியம் செய்வதை, சுவிசேஷ ஊழியம் செய்வதிலே நம்ம தவறிவிடக்கூடாது. நம்மளால் முடிந்த மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். இயேசுவின் அன்பை பற்றி சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த வேண்டும். சுவிசேஷம் சொல்வது எல்லார் மேலும் விழுந்த கடமை. ஊழியம் செய்வது ஊழியக்காரர்கள் மட்டும் கிடையாது. இயேசுசாமி ஏற்றுக்கொண்டு அவரை நம்புகிற ஒவ்வொரு மேலும் விழுந்த கடமை சுவிசேஷம் சொல்ல வேண்டும். அப்படி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்வதை தவறிவிடாமல் இருங்கள். கர்த்தர் இந்த புது வருடத்தை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். புது வருடத்தில் நம்ம தவறாமல் 5 காரியத்தை செய்ய வேண்டும். முதலாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் 5 காரியத்தை நம்ம பார்த்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது ஜெபத்திலே நம்ம தவறிவிடவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது பரிசுத்தத்திலே தவறிவிடக்கூடாது. மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையில் அன்பு செலுத்த தவறிவிடக்கூடாது. நான்காவது கொடுக்கிறதிலே தவறக்கூடாது. அஞ்சாவதாக ஆண்டவருடைய சுவிசேஷம் சொல்வதிலே தவறிவிடக்கூடாது. இந்த 5 காரியத்தை தவறாமல் செய்யுங்கள். ஆண்டவர் வானத்தில் பல கனியை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலைவேளையிலே நாங்கள் எங்களோடு பேசினுள்ள வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் தவறின காரியத்தை நீங்கள் எங்களுக்கு ஆண்டவரை ஞாபகப்படுத்தினீர். இந்த விஷயத்தில் தவறக்கூடாது என்று சொல்லி அநேக விஷயங்களை தவறி விடுகிறோம். அப்படி தவறாமல் இருக்க வேண்டும். எதிலெல்லாம் தவறக்கூடாது என்று சொல்லி எங்களோடு கூட காலை வேளை எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அதில் தவறிவிட்டதை மன்னித்து நாங்கள் மறுபடியும் அந்த காரியங்களை செய்ய சோர்ந்து போகாமல் ஜெபிக்க, பரிசுத்தத்திலே தவறாதபடி, ஜெப வாழ்விலே தவறாதபடி, கொடுப்பதிலே அன்பு செலுத்துவதிலே தவறாதபடி, கொடுப்பதில் தவறாமல், ஆண்டவர் ஊழியம் செய்ய தவறாமல் நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக, கிருபை செய்வீராக. கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த 5 காரியத்தை அவர்கள் செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்கு ஜெபம் தேவை என்றால் என்னை அணுகுங்கள். என்னுடைய நம்பர் 9788798867. Reverend T M Samuel. நீங்கள் ஜெபிங்க. உங்கள் ஜெபத்துக்கு எது தேவையானாலும் எங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். சகல பிரச்சனைகளை இயேசு மாற்றுவார். சகல காரியங்களை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். என்னுடைய ஜெபத்தை தொடர்பு கொள்ள 9788798867. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.